விவசாயிகளுக்கு வணக்கம். என்னடா நம்ம விவசாயம் செய்கிற இடத்துல இவ்வளோ வாழைத்தார் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது வாழைப்பழ பொட்டாஸ் தயாரிக்கிறதுங்க. இவ்வளோ நாளாக உரக்கடையில் தான் போய் மூட்டை மூட்டையாக வாங்கிட்டு வந்து நம்ம பொட்டாஸ் மண்ணுக்கு போட்டு மண்ணை வளமில்லாத மண்ணாக மாற்றினோம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம தார் தாராக வாங்கிட்டு வந்து நம்ம இயற்கை பொட்டாஸ் தயாரிக்கிறோம். இயற்கை பொட்டாஸ் தயாரித்து தான் நம்ம இந்த குச்சிக்காட்டுக்கும் கொடுக்குறோம். இப்போ ஏற்கனவே ஒரு 1000 லிட்டர் பேரல்லையும் போட்டாச்சு, இப்போ 200 லிட்டர் பேரல்லையும் போட்டாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு 1000 லிட்டர் பேரல் வந்துட்டு இருக்குது, அதில் போடுறதுக்காக. இது பார்த்திங்கன்னா இப்போ 1000 லிட்டர் பேரலில் போட்டு 3 நாள் ஆயிடுச்சு, எல்லாம் தயார் ஆகிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தது இதுலேயும் போட போகிறோம். ஏன்னா நமக்கு பொட்டாஸ் வந்து இனிமேல் கிழங்கு பிடுங்கிறதுனால அதிகமான சத்து தேவைப்படும். அதற்காகத்தான் வாழைப்பழ பொட்டாஸ். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து நேற்று நம்ம போட்டோம், வீடியோ போட்டிருப்போம். இப்போ அடுத்தது போடுறதுக்காகத்தான் அங்கே கொண்டு வந்து நம்ம தார் வச்சுருக்கிறோம். பார்த்திங்கன்னா இது வந்து சாணப்பாசி கரைசல், நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். அதையும் மல்டிப்ளேவும் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ தான் நமக்கு நாட்டு சர்க்கரை தேவை. இதை வச்சே மீன் அமிலம் தயாரிக்கலாம். 10 to 15 நாளையில் 3ல் 1 பங்கு நாட்டு சர்க்கரை இருந்தால் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு வச்சு சிஎன். இது வந்து புண்ணாக்கு கரைசல், புண்ணாக்கை வச்சு நம்ம NPK தயாரிக்கிறோம். இது வந்து ஹியூமிக், நம்ம மண்ணை வளப்படுத்துறதுக்காக மண்ணினுடைய தரத்தை உயர்த்தும், வேறு வளர வைக்கும். கார மண், உப்பு மண், அமில மண், இந்த மாதிரி அனைத்து விதமான மண்ணையும் நமக்கு நல்ல மண்ணாக மாற்றி மண்ணில் ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணி pH லெவலை சமன் பண்ணி கொடுக்குறதே ஹியூமிக் தாங்க. ஃபஸ்ட்டு எந்த பயிர் பண்ணாலும் ஹியூமிக் கொடுத்துட்டா நமக்கு நல்ல வளமான மண்ணாக மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எண்ணெய் கரைசல். இது வந்து நம்ம தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், வேப்பெண்ணெய் எல்லாம் கரைச்சி கொடுக்கறதுக்காக அந்த பேரல் நம்ம வச்சுருக்கிறோம். அது வந்து நம்ம இடுபொருள் செலவு குறைக்கிறதுக்காக பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றையும் நம்ம செய்யறதுனால தான் நமக்கு வந்து ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கிது. இந்த சாணப்பாசி கரைசல் எப்படி செய்யணுங்கிற வீடியோ logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்களுக்கு நம்ம சாணப்பாசி கரைசல் கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி நம்ம அதை ஒன்ஸ் வாங்கிட்டால் அதை வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 1 லிட்டரை வந்து 200 லிட்டராக 2 கிலோ சர்க்கரை போட்டு வெயிலில் தாங்க வைக்கணும். மற்ற இடுபொருள் எல்லாம் நிழலில் வைக்கணும். இது மட்டும் நம்ம நிழலில் வைக்கும்போது, சாரி வெயிலில் வைக்கும்போது வெயில் உள்ள சத்துக்கள், பாக்டீரியாக்கள் அனைத்துமே அதில் வளரும். நமக்கு காட்டுக்கு கொடுக்கும்போது ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். மீனையெல்லாம் பார்த்திங்கன்னா 2 நாளையில் கரைக்கும். இந்த வாழைப்பழத்தையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 நாளையிலே நல்லா வெய்ய அடிச்சதுன்னா மக்க வச்சு நமக்கு வாழைப்பழத்தில் இருக்கிற பொட்டாசத்தை எடுத்து நம்ம மண்ணுக்கு கொடுக்கும்போது மண் நமக்கு நல்லா வளமான மண்ணாக மாறும். இந்த மாதிரி இயற்கை விவசாயம்னா நமக்கு நாமே தயார் பண்ணி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இடுபொருள் செலவும் குறையும். நாளைக்கு பொருள் விலை விற்கல அப்படின்னாலும் நமக்கு நட்டம் வராது.